ஏய், என்னடி
கொசு.
கொசு? இதுதான் ஃபீல்ட் லிமிட். என்ன ஆனாலும் இந்த லிமிட்டை தாண்டி போகக்கூடாது. லிமிட்டை தாண்டி போனா என்ன நடந்தாலும் இதில் கவர் ஆகாது.
வேணு, வேணு, அங்க ஒரு காரு.
தெரியும் டி.
பரதன் எப்படி இங்க? வேணு, இதெல்லாம் ரிஷியோட வேலைதான். நம்ம வரத அவன் தான் சொல்லிருப்பான். வா, நம்ம இங்கிருந்து போயிடலாம்.
வளராதடி.
வேணு, நாளைக்கு இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு தான் நடக்க போகுது. கேமரா போயிடுச்சு, ஷூட் பண்ண முடியலன்னா அப்புறம் எப்படி?
என்ன ஆனாலும் நீ சாவ மாட்ட, உயிரோட இருப்ப. போதுமா? அங்க நின்னா அவன்கிட்ட மாட்டுவ. செக் என் கூட வடி தத்திரம் பிடிச்சவன்.
எனக்கு ரொம்ப அவசரமா செத்தே ஆகணும் சார். அதனால இன்னைக்கே இங்க வந்துட்டேன். உங்க கேமரா தான் எல்லாம் உடஞ்சு போச்சே, அப்புறம் எப்படி ஷூட் பண்ணுவீங்க, எப்படி மக்களுக்கு காட்டுவீங்க?
வக்கீலுக்கு ஃபோன் பண்ணு, சீக்கிரம் வக்கீலுக்கு ஃபோன் பண்ணு. சீக்கிரம் ஃபோன் பண்ண.
வேண்டாம், கத்திடுறா. பாடியில ஒரு கீறல் கூட விழக்கூடாது. ரெண்டு பேரையும் கட்டி தொங்க விடணும். ஆனா அது கொலை இல்ல, தற்கொலை. 3-4 கேமரா எல்லாம் வச்சு ஷூட் பண்ண நீ யாரு? PC ஸ்ரீராமா?
நீ என்ன பிளான் பண்ணாலும் சரிடா, உண்மை எண்ணிக்க சாகாது, நான் சாகவும் விட மாட்டேன்.
என்னடா பாக்குற? எங்கடா உங்க ஆளுங்கெல்லாம்? சாட்சிக்கு 2-3 சேனல்ஸ் எல்லாருமா சேர்ந்து எங்க வாழ்க்கையை அப்படியே அழிச்சிடலான்னு நினைச்சீங்கல்ல? இவனை ஒன்னும் செய்யாம விட்டப்பவே நீ கண்டிப்பா வருவேன்னு எனக்கு தெரியும்.
சும்மா டயலாக் பேசிட்டு இருக்காத, வர சொல்றான் அவனை. உன்னை முன்னாடி அனுப்பிட்டு எங்க தைரியம் இல்லாம ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கான், கூப்பிடுறான் அவனை.
வச்சனா
என்ன வேணும்? நல்லா இருக்கியா? ரெண்டு பேரும் ஜோடியா வந்திருக்கீங்க.
வேணு, மணி கூட இவங்க கிட்ட தான் மாட்டியிருக்கான். போன் அடிக்கிற சத்தம் எனக்கு கேட்டுச்சு. அவன் இங்கதான் இருக்கான்.
ஏ வக்கீலே, ஆம்பளை மாதிரி தைரியமா வெளியே வட பண்ணி.
சரி வாங்க, நாளையில இருந்து இவங்களை பார்க்க முடியாது, கடைசியா இவங்களை பார்த்துக்குங்க.
பரதேசி.
நீங்க ஆசைப்பட்ட மாதிரி பஞ்சு டைலாக்லாம் என்னால பேச முடியாது. ஒரு விஷயத்த சொல்லிட்டு நான் போயிடுறேன். இது பழி வாங்குற நடவடிக்கை இல்லை. இருந்தா எனக்கு அதுக்கு மட்டும்தான் நேரம் இருக்கும். இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. எனக்கும் முதலமைச்சராகி நாலு காசு சம்பாதிக்கணுமே.
அதிகாரத்துல இருக்கிறவங்க 4 காசு சம்பாதிச்ச இவன மாதிரி மீடியாக்காரங்களுக்கு பொறுக்காது. உடனே தூக்கிட்டு வந்துருவானுங்க கேமராவை. இதுதான்டா உங்களுக்கான தண்டனையே. இத பாரு, அதிகாரமும் பணமும் இருக்கிறவங்க கூட மோதினா என்ன ஆகும்னு உங்க சாவோட எல்லாருக்கும் தெரியட்டும். தூக்கிடலாமா?
அப்போ கடைசியா சொல்றதுக்கு உங்களுக்கு எதுவும் இல்லைல்ல?
எனக்கு சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஆனா இவளுக்கு எதுவும் சொல்லணுமா? கடைசியா சைன் ஆஃப் பண்ணிக்கோ. சாவு போறல்ல, எங்க வேணாலும் பார்த்து சொல்லு.
சம்பவ இடத்தில் இருந்து கேமராமேன் வேணுவுடன் ரேணுகா.
திரும்பவும் கேமராவா? லிங்கம், ஸ்டேடியத்துல எங்காவது கேமரா வச்சிருக்க போறாங்க. எல்லாத்தையும் எடுத்து உடைக்க சொல்லி அவங்க ஆளுங்கிட்ட.
நீங்க ஏன் சார் பயப்படுறீங்க? இதெல்லாம் இவன் தப்பிக்கிறதுக்காக போடுற சீனு சார். தூக்குட ரெண்டு பேரையும்.
ஃப்ரீஸ்!
மச்சி, நாங்க லேட்டா வரலையே.
Perfect timing.
பத்திரிக்கையாளருடைய பவர் என்னன்னு தெரியணுமாடா உனக்கு? நல்லா பாரு, கண்ணை திறந்து பாரு.
All lights.
கணக்கு தெரிஞ்ச கேமராவை கவுண்ட் பண்ண. ரெண்டு மூணு சேனல்லாம் இல்ல, NBA மட்டும்தான். அதுக்கு காரணம் இது இவனுடைய சேனலோட எக்ஸ்க்ளூசிவ்.
Arrest them.
வக்கீல, ரிஷி கோச்சிக்கிட்டு போனப்ப நீ என்ன நினைச்ச? நாங்க சண்டை போட்டுக்கிட்டோம்னா உங்க எல்லாரையும் ஒட்டுமொத்தமா பிடிக்கிறதுக்கு நாங்க ரெண்டு பேரும் ஆடின நாடகம்டா அது. முன்னாடி நீ இவ்வளவு பிளே பண்ணி நான் ஷூட் பண்ணதை பாரதி விஷன் கொடுத்தல, அப்பவே நினைச்சேன் நீ தான்டா கல்பிரட், இவனோட பினாமி.
நாலு சாத்து சாத்துறீங்களா? இங்க இருந்து போன அப்புறம் முடியாது.
<laughs> அடிக்கிறதுல நம்ம வேலை இல்லை சார்.
ஆனா நான் அடிக்கணும்.
தெறிக்க விட்டாடா.
கலக்கிவிட்ட கண்ணு. இங்க வாடி தத்தி. இத்தனை கேமரா உன்னை சுத்தி வச்சோம், எங்க கேமரா வைக்கலையோ அந்த இடத்த பார்த்து கரெக்டா சைன் ஆஃப் பண்ண. லூசு, வா அங்க பார்த்து சைன் ஆஃப் பண்ண. ரெடி?
கேமராமேன் வேணுவுடன் ரேணுகா.
கேமராமேன் வேணுவுடன்
இனி என்றும் ரேணுகா.